omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். திருவாசகத்தை நாம் பகுதி பகுதியாக படித்து பொருள் உணர்ந்து வருகிறோம். இப்பொழுது நாம் திருவாசகத்தின் எட்டாவது பகுதியாகிய திருவம்மானையில் இறுதி பாடல், அதாவது இருபதாவது பாடலை பாடி பொருள் உணர இருக்கிறோம். மனிதன் விலங்குகளுக்கு இல்லாத நல்லது கெட்டது என்று பகுத்து பார்க்கும் உணர்வையும் அறிவையும் பெற்றிருக்கிறான். மனிதர்களை விட தேவர்களுக்கு அதிக ஆற்றல் இருக்கிறது. ஒளியுடைய உடம்பும் பெரிய காரியங்களை சாதிக்கும் ஆற்றலும் உடையவர்கள் அவர்கள். அந்த தேவர்களை விட மிகுதியான ஆற்றலை உடையவர்கள் உடையவன் தேவராஜனாகிய இந்திரன். ஆனால் அவனை விட அதிக ஆற்றலும் அறி அறிவும் உடையவன் பிரம்மன். பிரம்மனை விட திருமாலுக்கு சிறப்பான திறமைகள் இருக்கிறது. திருமாலை விட ருத்ரனுக்கு பெற்றிகள் அதிகம். பெற்றி என்பது தனித்துவம். ஆனால் எல்லாரையும் விட பேராற்றலும் யாவற்றையும் அறியும் பேரறிவும் உடையவன் சிவபெருமான். அவனுக்கு உள்ள பெற்றிகள், அதாவது தனித்தன்மைகள், பிறரிடம் காண்பதற்கு அரியனவாக இருக்கும். அதேதான் இந்த அம்மானை பாடலின் கருத்தாக வைத்து புகழ்கிறார் மணிவாசகர். பாடலை நமது திருவாசக பெருந்தகை சிவசித்தர் ஐயா தாமோதரன் அவர்கள் பாட கேட்போம்.
பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் தொல்புகழே. பற்றிய பாசத்தை பற்றரணாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றிய பாசத்தை பற்றரணாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய்.
பலம்.
நண்பர்களே, இந்த திருவம்மானை பாடல் பதப்பொருள் பார்ப்போம். பெற்றி என்றால் தனித்தன்மை, பிறர்க்கு அரிய, பிறர் ஒருவருக்கும் அறிவதற்கு அருமையான அரியதாகிய பெம்மான் பெருமானும் பெருந்துறையான் திருப்பெருந்துறையில் இருப்பவனும் கொற்ற குதிரையின் மேல் வந்து அருளி, வெற்றியை உடைய குதிரையின் மேல் எழுந்தருளி வந்து தன் அடியார் குற்றங்கள் நீக்கி, தன் அடியவரது குற்றங்களை போக்கி குணம் கொண்டு குணத்தை ஏற்று கோதாட்டி சீராட்டி சுற்றிய சூழ்ந்திருக்கின்ற சுற்றத் தொடர்பு குடும்ப தொடர்புகளை அறுப்பான் தொலைப்பவனும் ஆகிய இறைவனது தொல் புகழே பற்றி, பழமையாகிய புகழையே துணையாகப் பற்றி இப்பாசத்தை பற்றற இந்த வினை கட்டினை பொருந்துதல் நீக்கி நாம் பற்றுவான் அவனையே நாம் அடையும் பொருட்டு பற்றிய நாம் பெற்ற பேரானந்தம் பெரிய இன்பத்தினது சிறப்பை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்பது பதப்பொருள் வாரியான விளக்கம். இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணாத தேவன் ஆதலின் பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் என்றார். இப்படியன் இன்னிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி என்றெழுதி காட்டனாதே என்று திருநாவுக்கரசர் வாக்கையும் இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். குதிரையின் மேல் எழுந்தருளி வந்து அடிகளுக்கும் பாண்டியனுக்கும் அருள் செய்த வரலாறு முன்னர் கூறப்பட்டது. இறைவனது பற்றை பற்றினால்தான் உலகப்பற்றுகள் நீங்கும். ஆதலின் தொடர்வறுப்பான் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற என்றார் மணிவாசகர். நம்முடைய திருவள்ளுவர் நாயனார் கூட பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுவார். பாசம் அற்ற பின்புதான் இறைவனிடம் இருந்து நீங்காதிருக்கச் செய்வது அவனது திருவடி இன்பம் என்கிறார். நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பேரானந்தம் என்று சொல்கிறார். பொழிப்புரையாக சொல்வது என்னவென்றால், அம்மானை ஆடும் பெண்ணே, தன்னுடைய பெற்றி பிறருக்கு கிடைப்பதற்கரிய பெருமான் தன் அடியார்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு திருப்பெரும் துறை என்னும் தலத்தில் நித்திய வாசம் செய்பவன் வேதமாகிய அரசுரிமைக்குரிய குதிரை குதிரையின் மேல் எழுந்தருளி வந்து தன் அடியார்களின் குற்றங்களை நீக்க அவருடைய குணங்களை திருவுள்ளத்தில் கொண்டு அவர்களை குழந்தைகளைப் போல சீராட்டி அவர்களை அதுகாரும் சுற்றியிருந்த சுற்றத்தின் தொடர்பை அறுப்பவன் ஆகிய சிவபெருமானுடைய பழைய புகழையே உள்ளத்தால் பற்றி கொண்டு நம்மை கட்டுப்படுத்தியுள்ள இந்த பாசத்தை நம்மோடு பற்றுதல் அறும்படி நாம் பற்றுவதற்கு உரிய பெருமான் எளிவந்து எம்பால் உறவு கொண்டு உறவு கொண்டு பற்றிய பேரானந்தத்தை பாடுவோம் என்பது இந்த பாடலின் கருத்து. இறைவன் அடியார்களிடத்தில் பெரும் கருணை உண்டு. அவர்கள் குற்றமுடையவர்களாக இருந்தாலும் தன்னை நாடி வந்த அன்பை பாராட்டி அந்த குற்றங்களை நீக்கி பற்று அறச் செய்து பேரானந்தத்தை வழங்குவான் என்கிறார். இதனால் பாசப்பற்று அற்றவர்க்கே இறைவன் இன்பம் தருவான், அவனுடைய இன்பத்தை உணர முடியும் என்பதையும் வலியுறுத்துகிறார் மணிவாசகர் இந்த பாடலில். இத்துடன் இந்த திருவம்மானை இருபது பாடல்களும் நிறைவாகின்றது. திருவாசகத்தின் அடுத்த பகுதியில் மீண்டும் நாம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.